செங்கோல்தனை தாங்கும் சிவமகா வாலை சித்தனின் ஆணையால் எம் சபையில் எவ்வேளையும் சிவசூட்சம நூலில் வந்தமர்வோம் அமர்ந்தோம் விஸ்வாமித்திரன்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக, நமோ நமக, நமோ நமக. விஸ்வம்
இறை அருள் பேழைதனை ஈடில்லா இறையாற்றல் உள் புகுந்து உலகாளும் ஈரேழு பதினாலு லோகங்களை ஆளும் சிவ செங்கோல்தனை தாங்கி நிற்கும் அற்புத பிரபஞ்ச மகாசபைகளில் அகத்தியன் கொடுத்த வரமாய் யாம் விஸ்வாமித்திரன் வந்தமர்ந்தோம்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
அருள் திருமகா ஆற்றல் விழித்திருக்கும் காலமே பிரபஞ்ச மகாசபை காலமாய் இனிவரும் காலங்கள் திகழும் என்று அமர்ந்தோம் விஸ்வாமித்திரன்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
யுகமாற்ற நிகழ்வுதனை தன்னகம் கொண்டிருந்து அரசாளும் சிவமகா வாலை சித்தனுடைய இசைவு அசைவு அல்ல, இசைவிருந்தால் போதும் வந்தமர்வோம் சித்தர்கள் சித்தர்கள்.
விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமக.
அவ்வேளையை நல்வேளையாய் மாற்றியமைத்த அகத்தியன் சபையுது. பிரம்ம முகூர்த்த திதிதனில் சஷ்டி திதிதனை மாற்றியமைத்த அற்புதனின் சபையுது. ஆற்றல் கொண்டவனின் சபையுது. ஆற்றல் கொண்டவனை கொண்டவனாய் சபை ஆசான் அமர்ந்த சபையுது என்று விஸ்வாமித்திரன் வந்தமர்ந்தோம்.
மகரிஷியே நமோ நமக, நமோ நமக.
அருள் திரு சஷ்டி திதி பெருவிழா காண விளைந்து ஆற்றல் இங்கு அமர்ந்திருக்கின்றது. பிரபஞ்சம் முழுவதும் அமிழ்ந்திருக்கும் ஆற்றல் ஒரு மைய புள்ளியில் அமர்ந்திருக்கின்றது என்று உணர் நிலை வந்த அமர் சீடர்கள் யாவருக்கும் விஸ்வாமித்திரன் சொன்னார். இணை பேராற்றல், ஓராற்றல் ஈராற்றல், இரு ஆற்றலும் ஒரு ஆற்றலாய் மையம் கொண்ட தலமதில் மைய தலமாய் மாற்றிய சிவபெருமானின் திருவடியில் சித்தர்கள் அமர்ந்திருக்க, அச்சித்தர்களின் கணங்கள் எல்லாம் அவர்களை சூழ்ந்திருக்க, அத்துணை கணங்களும் சிவமகா வாலை சித்தனை சுற்றி இருக்க, அவனை சுற்றிய சீடர்களின் சரீரங்களில் எல்லாம் ஒவ்வொரு சித்தன் அமர்ந்திருக்க. வேலை அருள் வேலை அருள் இறைமகா பெருவேளை என்று விஸ்வாமித்திரன் உரைத்து அற்புத திதி பெருவிழா காணும் நிலை நோக்கி பயணிக்கும் அற்புத பிரபஞ்ச மகா சபைக்கும் சபை ஆசானுக்கும் அவன் வழி நில் நின்று யுகமாற்ற நிகழ்வில் பங்காற்றும் அத்துணை சீடர்களுக்கும் விஸ்வாமித்திரன் நல்ல ஆசிகளை வழங்கி எமை தாங்கும் சீடனுக்கும் எமை தாங்கிக் கொண்டிருக்கும் சீடனுக்கும் ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம் யாம் சிவனிகள்.
விஸ்வமித்ர மகரிஷியோ நமோ நமக. பேராற்றலை பெரும் கருணை வடிவமே பெருநூல் திருநூல்.